Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வைஷ்ணவி இந்த பேர் தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபுல்லாக இப்போ பேசும் பொருளாக இருக்குது. ஸோ இதை பற்றி பேசவே வேணாம்லாம் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு கமெண்டில் நேற்று போட்ட வீடியோவில் பெரும்பாலும் அந்த கமெண்ட் என்ன பிரதர் இதை பற்றி பேச மாட்டீங்க, எப்போவுமே தமிழக வெற்றி கழகம் பண்ணுற நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து பேசுவீங்க, ஒரு நெகட்டிவ் விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பதில் கொடுப்பீங்க, நம்ம கட்சியை சார்ந்தவங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிறாங்க, இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, ஏன் இதை பற்றி வாயை திறக்க மாட்டீங்கன்னு ஏகப்பட்ட கமெண்ட் எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. யார் இந்த வைஷ்ணவி, எதுக்காக நம்மளை நம்மக்கிட்டே இதை பற்றி பேச சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸு. ஸோ அதுக்கப்புறம் ஆன்லைனில் போய் அந்த போஸ்ட்டு அவங்க பேசின விஷயங்கள், அவங்க போட்ட லெட்ரு, அதுக்கப்புறம் மீடியாக்குள்ளே மீடியா சர்க்கிளில் நிறைய பேர் அவங்கள பற்றி பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் கிளாரிட்டி புரிஞ்சுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மைனஸ் மார்க் மாதிரி இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க நியூஸ் சேனல்லையும் சரி, நிறைய பேர் நிறைய பேர் நம்ம எதிர்கட்சிகள்னு கூட சொல்லலாம், அவங்களாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து வச்சு ஒரு ஆயுதமாக வச்சு இதை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். ஒரு விஷயம் நான் எனக்கு என் மைண்டில் என்ன தோணுதோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்கும் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ நான் சொல்ல போகிற கருத்துக்கள்லாம் என்னோட தனிப்பட்ட முறையில் எனக்கு தோணுன கருத்துக்கள் தான். ஆனால் எப்போவுமே ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குது. அஸ்வின் சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்டாண்டு, அந்த மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ரோட் சைடு அம்பானிஸ் என்னோட பர்சனல் ப்ரொஃபைல். ஸோ வில்லிவாக்கம் அஸ்வின் சொல்லி எனக்கு எக்ஸ் தளத்திலும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாம் வில்லிவாக்கம் அஸ்வின் என்னோட பர்சனல் பேஜ் இருக்குது. ஸோ கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதிகாரபூர்வமான தலைமையிலேருந்து வர விஷயங்கள், பொதுச் செயலாளர் சொல்கிற விஷயங்கள், மாவட்ட சைட்லேருந்து வர விஷயங்கள் எல்லாமே ஒஃபிஷியலாக அந்த பேஜில் நான் எப்போவுமே அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு அம்பானிஸில் நம்ம நலத்திட்ட உதவிகளாக இருக்கட்டும், நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நம்ம என்ன பேசுகிறோன்றது நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் ஸ்டாண்டில் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதே மாதிரி தான் இந்த விஷயமும் பேசுகிறேன். ஸோ அஸ்வின் இந்த விஷயத்தை பேசிட்டாருன்றனால இதுதான் தமிழக வெற்றி கழகமும் நினைக்குதுன்னு சொல்லி யாரும் நினச்சிக்க வேணாம். எனக்கு அசம்ஷன், அதாவது இவ்வளோ நாளாக நான் பார்த்து அவங்க வைஷ்ணவி அவங்க என்ன பண்ணாங்க, ஸோ என் மைண்டில் என்ன விஷயங்கள் இருக்குது எல்லாம் வச்சு நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் வந்தவங்க தான் இந்த வைஷ்ணவி. எனக்கு தெரிஞ்சு நானும் சோஷியல் மீடியாவில் தான் பார்த்தேன், இன்ஸ்டாகிராம்லேயும் எக்ஸ் தளத்திலும் தான் இவங்களோட முதல் இன்டர்வியூஸு, இவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். ஸோ ஆரம்ப காலத்துலேருந்தே எனக்கு தெரிஞ்சுது இவங்க கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் வந்தப்புறமே இவங்களோட ஸ்டாண்ட் என்னன்றது ஒரு விஷயம் நமக்கு கிளியராக தெரிஞ்சுது. ஆனால் இவங்களோட ஃபேமிலி மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க தான். அவங்க அப்பாவாக இருந்தாலும் சரி, அவங்க அம்மாவாக இருந்தாலும் முன்னாடி ஏடிஎம்கேலோ டிஎம்கேலோ எதுலையோ இருந்தாங்கன்னு அவங்க அம்மான்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் ஆயிடுச்சு, வெளியே வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் கூட பார்த்தேன், திரும்பவும் திமுகவில் அவங்க இணைஞ்சிட்டாங்க அவங்க அம்மா. ஸோ அம்மாவாக இருந்தாலும் நான் கொள்கை ரீதியாகவும் எங்கள் கட்சி கோட்பாடு ரீதியாகவும் நான் அவங்கள எதிர்ப்பேன்லாம் சொல்லி போஸ்ட்டு கூட போட்டிருந்தாங்க. அதை நிறைய பேர் ஆதரிச்சாங்க, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நானும் பார்த்தேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்க, கொஞ்சம் பிரபலம்னு சொல்லலாம், ஒரு இன்ஃப்ளூயன்சர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாங்க.
என்ன உள்ள உள்ள விடலை, அதாவது பூத் கமிட்டி மீட்டிங்குள்ளே என்னை உள்ள அலோவ் பண்ணல, கோயம்புத்தூருக்கு தளபதி வந்திருக்காரு, ஸோ அவரே என்னால் வரவேற்க முடியலன்னு சொல்லி ஒரு பைட் ஒன்று கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்கட்சியை சார்ந்தவங்க திமுகவோட ஐடி விங்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணி பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படி இப்படி எதோ சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இதை இப்போ நான் மெயினாக பேச காரணம் என்னென்னா, ஒரு கிளாரிட்டி ஒன்று சொல்லணும். நாங்களாம் பல வருஷமாக இருக்கோம். கிட்டத்தட்ட நைன்டி எயிட்லேருந்து நான் விஜய் அண்ணனோட மன்றத்தில் இருக்கேன், மக்கள் இயக்கத்தில் இருக்கேன், இப்போ கட்சியிலையும் இருக்கிறேன். ஸோ பல வருஷமாக இருக்கிறேன். ஸோ என்னோட அனலைஸ் பண்ண பிரகாரம் பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவரோட ஆடியோ லான்ச் நடக்கும்போது எங்களுக்கு எங்கள் பகுதிக்குன்னு ஒரு மூணு பாஸ் கொடுப்பாங்க. மூணு பாஸோ நாலு பாஸோ வரும். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கணும். ஒரு ஆடியோ லான்ச் நடக்கிறதுனாலும் சரி, ஒரு மீட்டிங் நடக்கிறதுனாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பாஸாக அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் பொதுச் செயலாளர் பக்காவாக பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணி அந்த மாவட்டத்துக்கிட்ட அந்த சைன் வாங்கி ஒரு முறை இருக்குது. அந்த முறையில் தான் வந்து பாஸ் எல்லாருக்குமே போகும். ஸோ இதில் சில பேருக்கு கிடைக்கும், சில பேர் கிடைக்காம இருக்கலாம். ஸோ நாங்களாம் பார்த்தீங்கன்னா ரொட்டி முட்டை பால் திட்டம், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம், இரவு பாடசாலை, இந்த மாதிரி பல திட்டங்கள்லாம் நிறைய பேர் பல லட்சம் செலவு பண்ணி ந நலத்திட்ட உதவிகள்லாம் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள செலக்ட் பண்ணி இவங்களுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி எனக்கு பாஸ் வந்ததுன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன். இந்த ரொட்டி பால் கொடுக்குற பசங்க யாருன்னு கூப்பிட்டா அவங்களுக்கு கொடுப்பேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் கூட சில பேர் ஃபோட்டோ எடுத்திருக்க மாட்டாங்க, மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க, நம்ம கீழே இருக்கிற பசங்க எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு, அந்த இடத்துல தான் தலைவரை பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒன்று அவங்களுக்கு அமைச்சு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் நிறைய பேர் இன்னும் பார்க்காம கூட இருக்காங்க, தலைவர் நேரில் பார்க்காம கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட மைண்டை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ நமக்கு எப்போ பாஸ் கிடைக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எடுத்தவங்க ஒருத்தவங்க வந்து கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கூட ஆகல. இவங்க இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்தில் நாங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. இவங்க வந்து ஒரு நாலு இடத்துல மைக் பிடிச்சி பேசிட்டாங்க, நாலு ஈவெண்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு உடனே நான் தான் தலைமைன்ற ஒரு ரேஞ்சுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என் என்ன நிறைய பேர் மீடியாவில் கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்கு, நிறைய சேனல்லேருந்து என்ன இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டுருக்காங்க. ஸோ வாங்க பிரதர், உங்களுக்கு நல்ல பேமெண்ட் தரேன், நீங்கள் பேசுங்க, சில விஷயங்கள்லாம் கேட்கணும், நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க. நான் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, எங்கள் கட்சியில் அதுக்குன்னு ஆளை போட்டிருக்காங்க, செய்தி தொடர்பாளர் இருக்காங்க, பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்க தான் மீடியாவுக்கு கொடுக்கணும். ஸோ என்னால் வந்து பேச முடியும். எனக்கு என் சேனல் இருக்குது, நான் தனியாக பேசிப்பேன். ஸோ அப்படி பேசணும்னா தலைமை பர்மிஷன் இல்லாமல் நான் பேச மாட்டேன். யார் மைக் எடுத்துகிட்டு வந்து நீட்டினாலும் எதுவாக இருந்தாலும் எங்கள் பொதுச் செயலாளரும் எங்கள் தலைவர் தளபதியும் சொல்லுவாருன்னு சொல்லி நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். நான் நினச்சா அங்கே உட்காந்து பேசலாம், டிபேட் கொடுக்கலாம், நிறைய மீடியாவில் கூப்பிட்றாங்க. நான் ஏன் அதை பண்ணலை? ரீசன் என்னன்னா, கட்சிக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குது, அதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களோட விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை மீறி நம்ம அதை பண்ண மாட்டோம். அதுதான் ஒரு கட்சி ரீதியாக எங்களை நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கிறதுல இருந்து எங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது. எடுத்தோம் கவுத்தோம்லாம் நாங்கள் எடுத்தோன்னே எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலாம் நாங்கள் அங்கே சொல்லவே மாட்டோம். எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா ஸோ என் சேனல் மூலியமாக அதை தெரியப்படுத்துவேன். வெளியே போய் அதை பப்ளிசிட்டி பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன். ஸோ அதே மாதிரி பூத் கமிட்டி மீட்டிங்குள்ளே உள்ளனும் போது பூத்துக்கு யார் ஆளை போட்டாங்களோ அவங்க மட்டும்தான் அதுக்குள்ளே அலோடு, மீதி எல்லாம் பின்னாடி தான் நின்றுருந்தாங்க. உள்ளே போய் உட்காரணும்னா பூத் ஏஜெண்டாக இருக்கணும். அதுக்காக அந்த டீம் அழகாக ஒர்க் பண்ணி பல வருஷமாக யார் யார் இருக்காங்களோ, நிர்வாகிங்க யார் யார் இருக்காங்க, அந்த பூத்தில் யார் இருக்காங்க அந்த லிஸ்ட் எடுத்து அதை தலைமையிலேருந்து நாலஞ்சு பேர் வெரிஃபிகேஷன் பண்ணி கால் பண்ணி கிராஸ் செக்லாம் பண்ணி தான் அந்த ப்ராசஸே முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்க மட்டும் தான் உள்ள அலோடு, உன்னை உள்ளே விடலைன்னு சொல்லி அவங்க பைக் கொடுக்குறாங்க. அது என்ன நியாயம்னே தெரில. இப்போ என்ன கூட நிறைய ஈவெண்ட்டுக்கு தலைவர் பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றுனார்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பனையூரில் கொடி ஏற்றுனாங்க. நான் இத்தனை வருஷமாக இருக்கேன். ஸோ என்னால் வெளியே தான் நிற்க முடிஞ்சுது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கெப்பாசிட்டி அவ்வளோதான். முக்கியமான நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்க தான் உள்ளே போக முடியும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனால் நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ பொறுமையாக தான் போக முடியும். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி உள்ளே போகலன்னு சொல்லி இப்போ என்ன உள்ள உள்ளன்னு சொல்லி நான் கோச்சிக்கிட்டு ஓரமாக போக முடியுமா சொல்லுங்கள்? பல வருஷத்துக்கு முன்னாடி நான் மன்ற தலைவராக இருக்கும்போது ஆட்டோ டிரைவர் ஃபோட்டோ ஃபோட்டோஸ் கொடுத்தாங்க, ஃபோட்டோவுக்கு பாஸ் கொடுத்தாங்க. அப்போ என்னால் போக முடியல, என்னை சார்ந்த ஆட்டோ டிரைவரையும் என்னால் கொண்டு போக முடியல, எனக்கு பாஸ் கிடைக்கல. ஸோ அன்றைக்கி நான் அந்த ஈவெண்ட்டே போகல. கொஞ்ச நாள், அதாவது ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அப்பா அன்றைக்கி உங்களுக்கு பாஸ் தரலன்னு சொல்லி நீ வராமல் இருப்பிய ஈவெண்ட்டுக்கு அப்படின்னு கேட்டார். ஸோ எனக்கு அப்படியே ஷாக்கிங் ஆயிடுச்சு. நான் ஒருத்தன் வரலன்றதை அவர் அந்த இடத்துல நோட் பண்ணியிருக்காரு. நாங்கள் போக வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் அது ஆட்டோ டிரைவரோ ஃபோட்டோ ஷூட்டு. ஸோ அப்படி அவ் அவ்வளோ உன்னிப்பாக நம்மளை எல்லாரையும் கவனிக்கிறாங்க. நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோன்றது தலைமைக்கு தெரியும். ஈஸியாக எடுத்து வெளியே வந்து பூத் கமிட்டிக்குள்ளே என்ன உள்ளே விடலைன்னு சொல்கிறது, இப்போ வந்து உங்களை விடலைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்க. பல வருஷமாக ரொம்ப நாளாக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் படிப்படியாக தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கான உரிமைகள்லாம் அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் மேட்டை யாரை மேடை ஏற்றணும் யாரை பேச வைக்கணுன்றலாம் தலைமைக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்னை தள்ளி விட்டாங்க. யாரும் நம்ம இயக்கத்துலலாம் யாரும் அதை பண்ண மாட்டாங்க. க்ரௌடு வரும்போது கை வச்சு பொதுச் செயலாளர் வரும்போது உள்ளே ஏற்றுறதெல்லாம் இது நார்மலான விஷயம். இது வைஷ்ணவியை தள்ளி விடணும்லாம் ஏமெல்லாம் நம்ம நிர்வாகிங்க யாருக்குமே இருக்காது. நம்ம தோழர்கள் ஒரு காலத்திலும் அதை அனுமதிக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிற என்னன்னா, பெண்களை கொள்கை தலைவராக வச்சுட்டு எனக்கு இந்த மரியாதை கொடுக்கலன்ற மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. எங்கள் டீம்லேயும் நிறைய பெண்கள் இருக்காங்க. எங்கள் டீமில் சைராபானுன்றவங்க இருக்காங்க, கலைவாணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, யுவராணின்னு ஒருத்தவங்க. இவங்கெல்லாம் எந்த பதவியுமே இல்லை. என் கூட மக்கள் இயக்கத்துலேருந்து இருக்காங்க, இப்போவும் என் கூட தான் இருக்காங்க. இவங்க இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு எதுவும் பதவி போடல. அதுக்குன்னு சொல்லி அவங்க கோச்சிக்கிட்டு யாரும் போகல. எங்கள் அண்ணனுக்காக நான் ஓட்டு வாங்குவேன். இதுதான் உண்மையான உண்மையான ஒரு ரசிகை, உண்மையான தொண்டன், உண்மையான தோழின்னு சொல்கிறது இதுதான். அவர் எனக்கு எந்த பதவி கொடுத்தாலும் கொடுக்கலாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணனை நான் ஜெயிக்க வைப்பேன். இதுதான் அவங்க மைண்டில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவங்களாம் நம்மளை விட்டு எப்பவுமே போக மாட்டாங்க. இவங்க உடனே லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுவும் நம்ம தளபதியோட ஃபோட்டோவும் மாவட்ட தலைவர் பொதுச் செயலாளர் ஃபோட்டோ போட்டு லெட்டர் பேட். யார் அது அதிகாரம் கொடுத்தது? ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இல்லாதவங்க எப்படி லெட்டர் பேடில் அவங்க சைன் போட்டு போடலாம்? அது நியாயமே கிடையாது. அவங்க ஒரு ஒயிட் பேப்பரில் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கட்சியோட லெட்டர் பேடில் போடுறதுக்கு அவங்களுக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் எனக்கு தெரிஞ்சு எதுவும் கொடுக்கலன்னு தான் கேள்விப்பட்டேன். மாவட்ட ரீதியாகவும் சரி பகுதி ரீதியாகவும் அவங்க எந்த பொறுப்பும் அங்கீகாரமாக கொடுக்கப்படல. தலைவரும் எதுவும் அனௌன்ஸ் பண்ணல. ஒரு மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு கூட இன்னும் பொறுப்பு போடல. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது அவங்க லெட்டர் பேடில் போட்டதும் ஒரு மீடியா அட்டென்ஷனுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்றது கிளியராக தெரியுது. நான் ஒன்று மட்டும் தான் சொல்ல விரும்புகிறேன்.
எங்கள் பொதுச் செயலாளர் கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காரு. மாவட்ட செயலாளர்கள் யார் யாரை போடணும், எப்படி எப்படி போடணும், அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களாம் யாருக்கும் விலைக்கு போக மாட்டாங்க. நாளைக்கு வேறு கட்சி வந்து காசு கொடுத்து நீங்கள் வாங்கன்னு சொன்னால் இவங்க போக மாட்டாங்க. ரீசன் என்னென்னா, இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக தலைவருக்கு போஸ்டர் ஒட்டி மக்கள் இயக்கமாக இருக்கணும், பல லட்சங்கள் செலவு பண்ணி பல நலத்திட்ட உதவிகள், கல்வித்தொகை, வெளியில்லாதவங்க, இந்த மாதிரி பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஒருபோதும் நான் உனக்கு ஆயிரம் கோடி, இப்போ என்னை கூப்பிட்டு அஸ்வின் உனக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா நான் தரேன், நீ பேசாமல் எங்கள் எங்கள் கட்சியை பற்றி பேசு, எங்கள் கட்சிக்கு வேணா நான் போக மாட்டேன், என் உயிரே போனாலும் போக மாட்டேன். ஆனால் அவர் எங்கள் அண்ணன், தலைவர் தளபதின்றது எங்கள் அண்ணன். ஸோ எனக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு தலைவர் எனக்கு கிடைக்க மாட்டார். ஸோ எனக்கு காசு வருமானம் இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். எங்கள் அண்ணனுக்காக நான் பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அவர் ஜெயிக்க வைக்கிறது மட்டும்தான் என்னோடய மோட்டிவ். இந்த பதவி, இந்த போஸ்டிங் இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஸோ இது ஏன் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு தெரில. அவங்களுக்கு பதவி கிடைக்கல, அவங்கள பார்க்க விடல. ஒரு மூணு ஈவெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா மூணு ஈவெண்ட்டும் தொட தொடக்க விழாக்கு அவங்கள இன்வைட் பண்ணலாம். எப்படி பண்ணுவாங்க? தொடக்க விழாக்கு வில்லிவாக்கம் தொகுதியிலேருந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் போனோம். அதில் நான் ஒருத்தர், வட்ட செயலாளர் ஒருத்தர், அந்த நிர்வாகி ஒருத்தர், அவ்வளோதான். வேறு யாரும் அலோடு கிடையாது. கீழே இருக்கவங்களாம் போகணுன்னா நீங்கள் உழைக்கணும், இன்னும் டைம் இருக்குது. இப்போ தான் கட்சிக்கு வந்திருக்கீங்க, வந்து எவ்வளோ மாதம் ஆயிருக்கும் நீங்கள் வந்து? நாங்கள் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டாவது துவக்க விழாலேருந்து இப்படி போயிட்டுருக்கு. ஸோ எப்போ நீங்கள் வந்தீங்க? உடனே ஆவேசம். ஸோ நான் பேசணும், மீடியாவுக்கு இதை தெரியப்படுத்தணும், அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னா நீங்கள் மாற்று கட்சிக்கு போய் நீங்கள் வேலை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கோயம்புத்தூர்லலாம் அவருக்கு கொடுத்த வரவேற்பும் கொடுத்த மக்கள் வரவேற்பும், எத்தனை வருஷம் எத்தனை பேர் அங்கே வேலை செய்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் தாண்டிட்டு நீங்கள் வரணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். வைஷ்ணவி எடுத்திருக்க இப்போ எடுத்திருக்க டிசிஷன் ஒரு தப்பான முடிவு. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பாக ரெகுலேட் பண்ணுவாங்க. அந்த விஷயம் என்னன்றது தெரியும். இதை நான் உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வரும் ஃபேம் இருக்கும், எனக்கு முகம் இருக்குது, நான் அவ்வளோ ஃபேம், நான் செலிப்ரிட்டி, என்னை எல்லாருக்கும் தெரியும், எனக்கு நீங்கள் போஸ்டிங் போட்டு தான் ஆகணும்னு முட்டாள்தனமான பேச்சு. அவ்வளோ சினிமா நடிகர்கள் நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்தோட பனையூர் ஆஃபீஸில் வந்து நின்றுருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. நிறைய பேர் மறைமுகமாக வந்து எங்கள் பொதுச் செயலாளரை மீட் பண்ணி போஸ்டிங் கேட்டிருக்காங்க, பதவி வேணும்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ரொம்ப வருஷமாக எங்கள் கூட இருக்காங்க, எங்களோட ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, அவங்க தான் முதல் உரிமை, அதுக்கப்புறமா தான் இது எல்லாருக்கும் சொல்லி அந்த கதவை மூடி இருக்காரு. வரவங்களெல்லாம் welcome தான், மாற்றுக் கட்சியில் வரவங்களாம் welcome தான், அது மேடையிலே சொல்லியாச்சு, வரவங்க ஆல்வேஸ் welcome. உங்களுக்கான பதவி என்னன்றதை தலைவர் முடிவு பண்ணி அது சொல்லுவார். அது வரைக்கும் பொறுமை காக்கணும். இப்போ அவ்வளோ அவசரம்னா நீங்கள் கிளம்பி போங்க, வேற சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. துவக்க விழாக்கு அப்படி தான் பாஸ் கொடுத்தாங்க, எல்லா ஈவெண்ட்டுக்கும் அப்படி தான் பாஸ் கொடுப்பாங்க. இது கட்சி, ரசிகர் மன்றம் கிடையாது. கட்சி அடித்து உழைக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இந்த ஏரியாவிலேருந்து இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை பேர் இப்போ பூத்துக்கு இத்தனை பேர் நியமிச்சிருக்காங்கன்னா அவ்வளோ பேர் தான் வரணும். எக்ஸ்ட்ராவாக நான் போயிட்டு என்னை உள்ளே விடலன்னா அது லாஜிக்கே கிடையாது. பெண்களுக்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுக்கறது தான். எல்லா மேடையிலும் பெண்களை ஏற்றுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். எல்லாருமே இதை பற்றி பேசுங்க பேசுங்கன்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கூடிய சீக்கிரம் வேறு கட்சியில் சேருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுக்கு தேவை பதவி, ஃபேம்.
அவ்வளோதான். அவங்க இது வரைக்கும் மக்கள் இயக்கத்தில் எந்த பொறுப்புலையும் இருந்ததில்லை, தமிழக வெற்றி கழகத்திலும் எந்த பொறுப்புலையும் கிடையாது. அவங்க வெளியேறதும் உள்ளே வர்றதும் ஒஃபிஷியல் கிடையாது. உள்ளே வரும்போது நாங்கள் welcome பண்ணோம், அவங்களுக்கு போஸ்டிங் இது அவங்களே போகிறேன்றாங்க. இப்போ நம்ம ஏதாவது அவங்க பதவி போட்டால் அவங்க விலகலாம், நான் இந்த பொறுப்பில் இருக்கிறேன், நான் இந்த கட்சியிலேருந்து விலகிறேன்னு சொல்லி லெட்டர் போட்டிருந்தா ஓகே. எந்த பொறுப்புலையும் இல்லாமல் அவங்க லெட்ரு போடுறாங்கன்னா நாங்கள் தான் உங்களுக்கு போஸ்டிங்கே கொடுக்கல, அப்புறம் எதுக்கு நீங்கள் லெட்ரு போடுறீங்கன்ற மாதிரி இருக்குது. ஸோ இதை ஜஸ்ட் உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன், மற்றபடி எதுவும் இல்லை. நீங்கள் நிறைய பேர் கேட்டனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். நீங்கள் வைஷ்ணவியோட இந்த முடிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கட்சிக்குள்ளே இருப்பாங்க, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் சீனா போடுவாங்க, போகிறேன்னு சொல்லி போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நிறைய பார்ட்டியில் நடக்குது, இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு விருப்பம் கிடையாது இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டனால மட்டும்தான் இதை போடுறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.